வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, என் அன்பு சகோதரி vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளை. nellai sankar மாப்பிள்ளையை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் வீடியோவில் பேசணும். மாப்பிள்ளை அந்த பதிவு உமருக்கு தயா nellai sankar மாப்பிள்ளை. ஏயா நம்ம வந்து ஒரு ஆண் மகன் மாப்பிள்ளை, நீங்கள் எவ்வளோ தைரியமான ஆள். நம்ம ஆம்பளைக்கு ஒரு மீசை கொடுத்துருக்கான் ஆண்டவன், தாடி கொடுத்துருக்கான், அழகான முகம் கொடுத்துருக்கான், உழைக்கிற கைகளை கொடுத்துருக்கான், அதுக்கு மேலே ஒரு அழகான தங்கமான ஒரு மனைவியை கொடுத்துருக்கான். உங்களுக்கு நல்ல அழகாக ஒரு தாயை மாதிரி ஒரு பிள்ளைய மாதிரி பார்த்துக்கிட்டதியே தங்கச்சியும் மருமவளையும். இப்படி இருக்க மனுஷன் ஒரு இப்படி ஒரு செயல் பண்ணலாமா? எனக்கு தாங்க முடியாத ஒரு வேதனையாக இருக்குது. யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க கமெண்ட் போட்டோன்னு இப்படி அழுதியில ஒரு ஆம்பளை போய் இப்படி அழலாமா? அப்படி பார்த்தா நானும் தான், எனக்கு தாப்பம் இல்லை, எங்கள் அப்பா இல்லை, நான் ஒரு ஆம்பளை பையனாக இருந்து என் குடும்பத்தை கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு எவ்வளோ வேதனையும் கண்ணீருமா நானும் இருக்கேன். நீங்கள் அப்படி இருக்க மனுஷன் வந்து இப்படி எவனோ ஒருத்தன் கமாண்டு போட்டு குழந்தைக்கு பிறந்த வீடு காமி, பிறந்த இதுனா குழந்தையே கிடையாது, பக்கத்து வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்படி அழுது நீங்களும் தங்கச்சி வீடியோ போட்டிருக்கீங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஏன் இப்படி அழணும்? எதுக்கு அழணும்? நம்ம வந்து ஒரு ஆண்மகன் வீரமாக இருக்கணும். தங்கச்சி எவ்வளோ அழகாக தங்கமாக வச்சு தாங்குதிய, உள்ளங்கையில் வச்சு தாங்குதிய தங்கச்சியை, அதுக்கு மேலே மருமகளையும் நல்லா வச்சு தாங்குதிய, நல்லா பார்த்துக்கிடுதிய. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பிய தங்கச்சி கூட எனக்கு தெரியும். என்ன இன்னொரு சேனலை ஆரம்பிச்சிட்டோன்னு சொல்லுதானுவா, சொல்லிட்டு போட்டோம். அதை பற்றி என்ன மாப்பிள்ள இருக்குது? நீங்கள் மட்டுமா ஆரம்பிச்சிருக்கியா? எல்லாரும் ஆரம்பிச்சிருக்காங்க மாப்பிள்ள. அதுக்காக வந்து கமாண்டில் சொல்கிற கண்ட கண்ட பேரில் சொல்கிறதெல்லாம் கமாண்டில் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து வேதனைப்படக்கூடாது, சரியா? ஆண்டையன் வந்து நம்ம கூட துணை இருப்பான். அழகான மனைவி இருக்குது, அன்பான குழந்தை இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லா பார்த்து சந்தோஷமாக குடும்பம் குட்டியாக 100 ஆண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு கண்டிப்பாக நீங்கள் வாழணும்னு நான் மாப்பிள்ளை வாழ்த்துறேன். தங்கச்சிக்கு உங்களுக்கு எந்த குறையும் வராது. பிறந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் யாருக்கும் காமிக்க வேண்டாம். என் கமாண்டு போட்டவங்க போட்டு போகிறாங்க, நமக்கு தெரியும் நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், சரியா? அதனால் நம்ம யாருக்கும் வாழ வேண்டாம். நீங்கள் நல்லா வந்து தங்கச்சியை பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம அழுதினா நான் நேரில் வந்துடுவேன் சொல்லிட்டேன் மாப்பிள்ள. அழாதி, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, சரியா? சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு அந்த வீடியோ பிடிக்கும் பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.